வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம், அடுத்து இருபத்தஞ்சு கொஷின் பார்க்குறோம். ஓகே, பார்க்கலாம் வாங்க. கடைக்கு போவாயா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது மறைவிடை. கரெக்டு தான். ஓகே, ஒரு ஒரு விடையா பார்க்கலாம். கடை எங்கு உள்ளது அப்படின்னா அதோ அங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது சுட்டு விடை. நேர் விடை, கடைக்கு போவாயா போவேன் அப்படின்னா அது நேர் விடை. கடைக்கு போவாயா நீயே சே நீயே போ அப்படின்னு சொல்லும்போது அது ஏவல் விடை. பிறரை ஏவுறோம், அது நீ ஏவல் விடை. சரியா? நீயே போ அப்படின்னா அது ஏவல் விடை. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? ஐய வினா. தெரியல, செயலை மங்கையா இருக்குமோ இல்லை மணிமேகலையா இருக்குமோ அப்படிங்கும்போது வினவுதல் வந்து ஐய வினா. ஓகே, இப்ப அறிவினா அறியா வினாவை பார்த்துருவோமா? அறிவினானா தனக்கு தெரிந்த விடையை விடையை மற்றொருடம் பிறருக்கு தெரியுமா என வினவுதல் அறிவினா. நமக்கு ஒரு விடை தெரியுது, அது மற்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வினவுவது வந்து அறிவினா. மாணவரை பார்த்து ஆசிரியருக்கு கண்டிப்பா அதுக்குரிய வினா வினா விடை தெரியும். ஆசிரியர் வந்து என்ன பண்றாங்க, மாணவருக்கு தெரியுமான்னு செக் பண்றாங்க. இந்த இந்த வினாவிற்கு உனக்கு விடை தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க, அது அறிவினா. இதே அறியா வினானா நமக்கு ஆன்சரே தெரியல, அப்ப நம்ம யார்கிட்ட கேட்போம்? நம்ம மா ஆசிரியர்கிட்ட தான் கேட்போம். அப்ப தனக்கு தெரியாத வினாவிற்கு உம் இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஆசிரியரிடம் கேட்கிறோம். அப்ப ஆசிரியருக்கு கண்டிப்பா தெரியும். அது அறியா வினா, நம்ம அறியாம கேட்கிறோம், நம்மளுக்கு தெரியல. ஆனா ஆசிரியருக்கு தெரிஞ்சே மாணவருக்கு தெரியுதான்னு செக் பண்றாங்க, அது அறிவினா. ஓகே, கொழல் வினாவும் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, நம்ம ஒருவரிடம் வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்பதுதான் கொழல் வினா. பருப்பு உள்ளதா, இந்த புத்தகம் உங்களிடம் உள்ளதா, ஜெயகாந்தன் புக்கு உள்ளதா அப்படின்னு ம கடைக்கு போய் கேட்குறோம்னா அது கொழல் வினா. இதோ இருக்கு பாருங்க, இதான் இருக்கு பாருங்க, அந்த கொஸ்டின் இருக்கு, கொழல் வினா. சரியா? ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னா அது கொழல் வினா. ம் ஐய வினா பார்த்தாச்சு. கொடை வினா நான் சொல்லிட்டேன். அப்போ ஆசிரியர்கிட்ட ஒரு புக் இருக்கு, அதை மாணவரிடம் கொடுக்கும் பொருட்டு கேட்பது கொடை வினா. ஓகே, அடுத்தது வந்து புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு. ஓகே, புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு. ஓகே, ஆவணம்னா என்னவா இருக்கணும்? டாக்குமெண்ட், புக்கில் உள்ளதே சொல்றேன். கோப்புனா ஃபைல். ஓகே ஓகே அடுத்தது வந்து சக்தி கவிதை இயற்றினால் இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. சக்தி கவிதை இயற்றினாள், இது செய்வினை. செயப்பாட்டு வினை எப்படி இருக்கணும்? கவிதை சக்தியால் இயற்றப்பட்டது. அதாவது இரண்டாம் செய்வினையில வந்து ஐ வந்திருக்கணும், இரண்டாம் வேற்றுமை. செயப்பாட்டு வினையில ஆள் வந்திருக்கணும், மூன்றாம் வேற்றுமை. கரெக்டா வந்துருச்சா? ஓகே. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது பிறவினை. தந்தை தான் வந்து மகனை நன்றாக படிக்க வைக்கிறார், அது வந்து பிறவினை. சரியா? அடுத்தது வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியம். ஆமா, ஆடினாள்ங்கிற தன்வினை, ஆடினான் அப்படின்னா தன்வினை, ஆற்றினான் அப்படின்னா பிறவினை. கரெக்டா? இதெல்லாம் தவறு.
இது மட்டும் தான் ரைட்டு. ஓகே, வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இதற்கு ஏற்ற வினா இது. வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார்? வடலூர்ல. கரெக்டான கொஸ்டின் தானே? ஓகே, வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கியவர் யார்? வள்ளலார். ஆனா அங்க உணவளித்தார்னு கொடுத்துருக்கு, அப்ப இது தவறு. சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கப்பட்டது? சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கப்பட்டது? வள்ளல வடலூரில் தொடங்கப்பட்டது. ஆனா உணவளித்தார்னு தானே கொடுத்துருக்கு. அப்ப இங்க கரெக்டா வரணும் அந்த இதுவும், அப்பதான் இது வந்து ஆன்சர் ரைட்டு. இங்க உணவளித்தார்னு வரணும், இங்க உணவளித்தார், அதனாலதான் அந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. அதை இப்படி கேட்டிருக்காங்க, எங்கு உணவளித்தார் அப்படின்னு. ஓகே, சொற்களை சரியா ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. வாசிச்சு பார்க்கணும், ரெண்டு தடவைக்கு மூணு தடவை வாசிச்சு பார்த்தா தெரியும். சிறுபஞ்சத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஓகே, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. அப்ப இது கரெக்டு. ஒரு சொல்லோட பொருளை அறியணும்னா அதுக்கு பயன்படுவது எது? அகராதி. பொற்கொடி பொம்மை செய்வித்தாள், இது பிறவினை. பொற்கொடி பொம்மை செய்தால்னா செய்தால் அப்படின்னா அது தன்வினை. செய்தால்னா அது செய்தால்னா அது தன்வினை, செய்வித்தால்னா அது பிறவினை. இது ஒரு பாக்ஸே இருக்கு, எது தன்வினை எது பிறவினைன்னு ஒரு பாக்ஸே இருக்கு புக்கில், படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, வாழிய அப்படின்னா அதோட வேறு சொல் வந்து வாழ். வாழிய ஆல முடிஞ்சிருக்கு. இது வந்து வியங்கோல் வினைமுற்று. இப்படி கேட்டிருந்தாங்கன்னா இது வியங்கோல் வினைமுற்று. இதோட வேறு சொல் வந்து வாழ். ஈகலான் வினைமுற்றின் வேறு சொல் எது? ஈ. ஈ தான் ஆன்சர். உறங்கினான், இதோட வேர்ச்சொல் உறங்கு. உறங்கினாள் அப்படின்னா அதோட வேர்ச்சொல் எது? உறங்கு. இது பெயரச்சமா இருக்கும், இது வினையச்சமா இருக்கும். ஈ ஊல முடிஞ்சிருக்கு, இது ஆல முடிஞ்சிருக்கு. மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருட்கள் குறிக்கும் ஒரே சொல் மா. மானா என்ன? விலங்கு. இது ஒரு புக்லேயே இருக்கு, பெரிய லைனா போயிட்டு இருக்கும் அதோட அர்த்தம். மரம், விலங்கு, வயல், வண்டு இதெல்லாம். ஓகே, காற்றினை குறிக்காத சொல்லின் தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வழினா காற்று தான், கால்னாலும் காற்று தான், தென்றல்னாலும் காற்று தான். பொறுப்புனா மலை. பொறுப்புனா என்ன? மலை. டையிங் இச்சொல்லுக்குரிய தமிழ் சொல்ல இல்லை. டையிங்னா டை, சாயமேற்றுதல். மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. தவறு, கோழி குஞ்சுகள் தான். கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. இதான் ஆன்சர். பொருந்தா சொல்லை கண்டறிய எச்சங்களின் அடிப்படையில். படித்து, படித்த, படி, பிடித்து, பாய்ந்துன்னு கொடுத்துருக்காங்க. படித்ததான் இதுக்கு ஆன்சர் ரைட்டு. படித்த பெயரச்சம், பெயரச்சம், படித்த பெயரச்சம், இதான் கரெக்ட். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம்னா சுறுசுறுப்பா இருக்கிறது, அதோட எதிர்ச்சொல் சோர்வு. அக்ரிணையோட எதிர்ச்சொல் என்ன? உயர்திணை தானே, கரெக்ட். பேதையார்னா அறிவில்லாதவர், அப்ப எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? அறிவுடையரா இருக்கும். ஓகே, இந்த பத்தியை பார்த்து படிக்க சொல்லியிருக்காங்க. இன்றைய உலகை ஆளும் தொழில்நுட்பம் எது? உலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் எது? செயற்கை நுண்ணறிவு. அப்ப ஆன்சர் என்ன? செயற்கை நுண்ணறிவு. அப்ப உலகை ஆளும் தொழில்நுட்பம் எது? செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவின் சிறப்பாக நீங்கள் கருதுவது எது?
என்ன கொடுத்துருக்காங்க? எல்லாமே, அதாவது மனிதர்களை முடிவெடுக்கும் திறன், கடினமானவற்றை முடிக்கும் திறன், ஓய்வின்றி உழைக்கும் திறன் கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்க? செயற்கை நுண்ணறிவு வந்து ஒரு முன்பொருள், அதில் கொடுத்துருக்காங்க. மனிதர்களைப் போலவே தானே முடிவெடுக்கும் திறனுடையது, கடினமானவற்றை முடிக்கும் திறனுடையது. ஓகே, அடுத்தது பாருங்க. ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? ஓய்வின்றி உழைக்கும் திறன் உடையது, எல்லாமே உண்டு. அடுத்து ஒருமை பன்மையிலே பிழைட்ட விளைநிலங்கள் கட்டடங்களாகின்றன. கரெக்ட். விளை நிலங்கள் இங்கே பன்மை. ஸோ இப்போ இங்கே என்னவா தான் வரணும்? பன்மையில தான் முடியணும். சொல் பொருள். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த கொஷின், அடுத்த இருபத்தஞ்சு கொஷின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.